இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்காக, அதாவது எனக்கு பசங்களுக்காக ஆசையாக செய்த ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க. வாங்க எப்படி செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். முழுசாக செஞ்சாங்களா அப்படின்னா இல்லைங்க, எல்லாத்துலேயுமே வந்து நம்மளோட ஹெல்ப் இல்லாமல் அவங்களால செய்ய முடியாது. அப்படியும் செய்வாங்க சில பேர். ஆனால் வந்து நான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து சாதம் வந்து வடித்து கொடுத்துட்டேங்க. பாஸ்மதி ரைஸில் வந்து பட்டை கிராம்பு அந்த எல்லாம் வந்து ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு உப்பு போட்டு சாதம் வடித்து எடுத்துட்டேன். இப்போ முந்நூற்றம்பது கிராம் வந்து சிக்கன் சிக்கன் எடுத்துட்டாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் இருக்குல்ல அது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நல்ல பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், தயிர் வந்து ஒரு நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் இப்போ எடுத்துக்கிட்டாங்க. உப்பு எல்லாம் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணி ஒரு ஒரு சைடு அப்படியே வந்து வச்சுட்டாங்க. எப்பயுமே நம்ம நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றத விட நமக்காக இன்னொருத்தவங்க சமைச்சு கொடுத்தாங்கல்ல, அதில் வந்து தனி டேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சில ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹஸ்பண்டை வந்து சமைக்க சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து அது இப்படி, அது பண்ணக்கூடாது, அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், இப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அப்படியே நார்மலாக விட்டுருவாங்க. இதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி மறக்காமல் ஃபைனல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து இன்றைக்கி நெய்யெல்லாம் சேர்க்கல. நல்லா ஒரு நாலு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஆனியனை வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். நான் பட்டை கிராம்பெல்லாம் சாதத்துக்கு தான் சேர்த்தோம், இதில் எதுவுமே சேர்க்கலை. நல்லா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை தக்காளி அதை எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு காரத்துக்கு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை இது கூட சேர்த்துக்கப்புறம் சேர்த்துட்டு இப்போ அந்த வெங்காயம் தக்காளி கூடயே வந்து இந்த சிக்கனை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சிக்கன் கொஞ்சம் வேகணும். யூஸ்வலாக சொல்லுவாங்க சிக்கன் சீக்கிரம் வெந்துரும்னு. ஆனாலும் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து அதோட அந்த மசாலாலாம் இறங்குனா தான் பிரியாணியில் உள்ள சிக்கன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராக கிடச்சிருந்துச்சி. யூஸ்வலாக வந்து சிக்கன் பிரியாணியில் உள்ள சிக்கனில் வந்து உப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எப்படி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு. நமக்காக செய்கிறாங்க அப்படின்னாலே அதில் ஒரு தனி டேஸ்ட்டு தான். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் இப்போ புதினாவை இந்த அளவுக்கு சாப் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம சாதம் வடித்து ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்குவோம்.
நல்லா எல்லா சைடும் பரவுற மாதிரி சாதத்தை போட்டுட்டு இப்போ ஃபைனலாக வந்து கொ இந்த புதினாவை கார்னிஷ் பண்ணிக்கலாம். நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து புதினா கிடக்கிறதே தெரியாது. வச்சுட்டு ஒரு அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே சுட சுட சிக்கன் பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.